ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 22. உமையாளுக்கு நிம்மதியாக இருந்தது. தூவிகா ரொம்ப இங்கிதமான விவரமான பொண்ணு, எதை எப்படி சொல்லணும் என்று தெரிந்திருக்கு. இந்த திறமை இல்லாட்டி மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள முடியுமா என்ன என்று நினைத்து கொண்டார். தூவிகா 15 புடவை தேர்ந்தெடுத்தாள். மேன்மதியும் தான் எடுத்த புடவையை தனியாக வைத்தாள். இப்போ நம்ம 2 பேரும் செலக்ட் பண்ணினதில் எல்லாருக்கும் எது பிடிக்குதோ அதை எடுக்கலாம் என்றாள் தூவிகா. மேன்மதி தூவிகா தேர்ந்தெடுத்த புடவையை பார்த்தவள் தான் தேர்ந்தெடுத்த புடவையை வேண்டாம், நல்லா இல்லை, நீங்கள் எடுத்தது தான் ரொம்ப நல்லா இருக்கு, இதிலேயே நல்லதா உங்களுக்கு பிடித்ததா எடுங்க, அதுவே நல்லா இருக்கும் என்றாள். உமையாளும் ஆமாமா தூவிகா, நீ எடுத்தது தான் நல்லா இருக்கு, நீயே இதில் உன்னை எடு என்றார். ஏனென்றால் மேன்மதி சொன்னது போல் தூவிகா செலக்ட் பண்ணின புடவை எல்லாம் அத்தனை அழகாக ரிச் லுக்காக இருந்தது. அதுதான் உண்மை. தூவிகா தயங்கினாலும் பெரியவர்கள் நீயே எடுமா என்றதும் ஒரு புடவை எடுத்து கொடுக்க ரொம்ப நல்லா இருக்கு என்றார்கள் அனைவரும். பிறகு அதன் விலையை பார்க்க 55,000. உமையாள் இது நல்லா இருக்கு என்று சொல்லிவிட்டார். பிறகு தூவிகா, மேன்மதி இதில் இருந்து 2 புடவை எடு, உனக்கு ஒன்று உன் தங்கைக்கு ஒன்று, நாத்தனார் முறைக்கு கொடுக்கணும் என்றாள். இவ்வளவு விலையில வேண்டாமா, 10,000 எடுத்தால் போதும் என்றார் உமையாள். நீ 2 புடவை தேர்ந்தெடு மேன்மதி என்ற அருந்ததி, உமையாள் எல்லாருமே நம்ம வீட்டு பெண்கள் தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுக்கிறது தான் நல்லது, தூவிகா சொன்னா சரியாத்தான் இருக்கும் என்றார். அதை கேட்ட மேன்மதி திக்குமுக்காடி போனாள். 50,000 முகூர்த்த புடவை என்றால் கூட பரவாயில்லை, எனக்கு இவ்வளவு காஸ்ட்லியாவா, வேண்டாம் பாட்டி என்று மேன்மதி தொடங்க, முதன் முதலா எடுக்க போறது வேண்டாம்னு சொல்லக்கூடாது, உன் அண்ணியா சில்வி வந்த பிறகு இதை விட உங்களுக்கு சீர் செய்யணும், இப்ப இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை என்றவர் இன்னும் நிறைய சேலை இந்த விலையில் உள்ளதை எடுத்துக்கொண்டு வாங்க என்றார். கொண்டு வந்து வைத்ததும் தூவிகா, உனக்கு உன் அண்ணிகள் 2 பேர், உன் பெரியம்மா எல்லாருக்கும் இதிலேயே எடுத்துவிடு என்றார். சரி பாட்டி என்றவள் செலக்ட் பண்ண மேன்மதி, தூவிகா நீதான் ரொம்ப நல்லா செலக்ட் பண்றாய், எனக்கும் ஆதுவிற்கும் நீயே செலக்ட் பண்ணு என்றாள். புன்னகையுடன் தூவிகா 10-15 புடவைகளை தேர்ந்தெடுத்தாள். பிறகு ஒரு சேலையை எடுத்து இது உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்க, ரொம்ப சூப்பராக இருக்கு என்றாள் மேன்மதி. அப்போ நாம் 3 பேரும் ஒரே மாதிரி கலரில் ஒரே டிசைன் சேலை திருமணத்தன்று கட்டுவோம் என்று தூவிகா சொல்ல, ஐ ரொம்ப நல்ல ஐடியா என்றாள் மேன்மதி. ஓகே என்று அந்த மாதிரி இன்னும் 2 புடவை வேண்டும் என்று கேட்டு வாங்கினாள். பிறகு பாட்டி அன்னிகளுக்கு எப்படி என்று கேட்க, கூட விலை என்றாலும் பரவாயில்லை, உன் பெரியம்மா அண்ணிகளை திருப்திப்படுத்த முடியாது, நல்லதா பார்த்து எடு என்றார். தூவிகாதான் அனைவருக்கும் செலக்ட் செய்தாள். உண்மையில் இது வாங்கவே கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆனது. பரசுகன் அனைவருக்கும் ஜூஸ் கொண்டு வந்து தரச் சொன்னார். தூவிகா, டயர்டா இருக்காய், ரெஸ்ட் எடுக்கிறியா என்று கேட்டார். ஓ நோ டாடி, இது என் சில்விக்குட்டிக்காக செய்யறது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் அம்மா இருந்தா இதெல்லாம் அவங்க 1 மணி நேரத்தில் முடிச்சிருப்பாங்க என்றாள் வருத்தமாக. விடுமா, எல்லாத்திலேயும் அவ ஃபாஸ்ட்டு தான் என்றார் பெருமூச்சுடன். பிறகு தூவிகா 20 30 10 ஆயிரங்களில் 10-15 புடவை எடுத்தாள். பிறகு ஒரு பெரிய கேட்லாக் புத்தகம் வர அதை திறந்து பார்த்தாள். அதை பார்த்த மேன்மதி, தூவி இதெல்லாம் எப்படி என்று புரியாமல் கேட்க, பெரிய நடிகைகள் நடிகர்கள் பணக்காரங்க ரிசப்ஷன் புடவை டிசைன்கள் தான் என்ற தூவிகா எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு தான் குறித்து வைத்ததை அந்த மேனேஜரிடம் சொன்னாள். இந்த கலர், அதில் இந்த முந்தி இந்த டிசைன் இது வரணும், உடம்புல இது வரணும், பார்டர் இப்படி இருக்கணும், ப்ளவுஸ் இந்த கலர், இந்த டிசைன் கைக்கு, இந்த டிசைன் முதுகுக்கு என்று சொல்ல அவர் தன் கம்ப்யூட்டரில் அந்த டிசைன் கலர் எல்லாவற்றையும் பொருத்தி அடுத்த 1 மணி நேரத்தில் புடவை எப்படி இருக்கும் என்று காட்ட மேன்மதி அசந்துதான் போனாள். என்ன தூவிகா, உனக்குள்ள இத்தனை திறமை இருக்கு என்று மனதார பாராட்டினாள். அந்த சேலை அத்தனை அழகாக இருந்தது. அதை சில்விகாவின் போட்டோவை வைத்து அந்த சேலையை அவள் கட்டியிருப்பது போல் காட்ட பிரமித்து போனாள் மேன்மதி. இப்படியெல்லாம் கூட செய்வார்களா என்று ஆச்சரியப்பட, எனக்கு வட இந்தியாவில் இருந்து 3 மாதத்துக்கு முன்பேயே ஆர்டர் கொடுத்து என் ரிசப்ஷன் சேலை வந்தது. பாவம் சில்விக்கு தான் எதையுமே சரியா செய்ய முடியலை, அதற்கான டைம் இல்லை. 2 மடங்கு பணம் தருவதாக சொல்லி கூட கேட்டுவிட்டேன், முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நல்ல வேளை இந்த நிறுவனத்துக்காரர் தாத்தாவுக்கு ரொம்ப வேண்டியவர், அதனால் 1 மாதத்தில் தர ஒத்துக்கொண்டு இருக்கார். தூவிகா அந்த போட்டோவை ஒரு காப்பி எடுத்து தன் போனில் வைத்துக்கொண்டு, நவரத்தின கற்கள் கொண்டு வந்து தருவாங்க, சில குறிப்பிட்ட டிசைனை காட்டி இது எல்லாம் வைரக்கற்கள், இந்த டிசைன் நவரத்தினம், ஏன்னா மாப்பிள்ளையோட ஷெர்வானியில் இந்த டிசைன் இருக்கும், இதே மாதிரி அவங்களும் வைரக்கற்கள் நவரத்தின கற்கள் வைப்பாங்க என்றாள். அவள் என்னவோ அந்த நிறுவன முதன்மை ஆடை வடிவமைப்பாளரிடம்தான் இப்படி பேசிக்கொண்டு இருந்தாள். கேட்ட மேன்மதி, உமையாள் இவங்க சொந்தத்திற்குத்தான் பயம் வந்துவிட்டது. என்னம்மா சொல்ற, துணியில வைரம் வைத்தா விழுந்துட்டா என்ன பண்றது, கூட்டத்தில் எப்படி தேட முடியும், யாரை கேட்க முடியும், நல்லாவா இருக்கும் என்று பயந்தபடி சொல்ல சிரித்த அருந்ததி, உமையா, பயப்படாத, நம்ம காலம் மாதிரி இல்லை இப்ப, அந்த வைரம் எல்லாம் விழுகாது, அப்படித்தான் செய்து கொடுப்பாங்க, பயப்படாதே என்றார். ஒரு வழியாக எல்லாம் எடுத்து முடித்துவிட்டு அந்த நிறுவனத்தில் இருந்த விருந்தினர் அறையில் இவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்திருந்தார் பரசுகன். அனைவரும் அங்கே சாப்பிட்டு விட்டு வரவும் அந்த ஆடை வடிவமைப்பாளர், நான் இன்று இரவு இதை முடித்துவிட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்து சேஞ்ச் இருந்தால் சொல்லுங்க என்றார். சரி என்று தலையாட்டிய தூபிகா, கிளம்பலாமா என்று சொல்ல அனைவரும் அவரவர் காரில் ஏறினார்கள். முறையாக இரு குடும்பமும் விடைபெற்று காரில் சென்னைக்கு திரும்பினார்கள். உமையால் தாலியும் செயினும் செய்ய செயின் மாடல் அனுப்ப அதை பார்த்து தூவிகா சில்விகாவிடம் கேட்க, நல்லா இருக்கு, ஓகே சொல்லிடு என்றாள். காஞ்சிபுரம் சென்றுவிட்டு வந்தவர்களை ஆவலுடன் வாசலில் நின்று வரவேற்றாள் ஆதன்யா. வந்தவர்கள் சற்று ஓய்வெடுக்க உமையால் இரவு டிஃபன் செய்ய ஆரம்பித்தார். இரண்டு சம்மந்திகளும் இருக்காங்களே, செய்யணுமே என்று அவர் சமையல் அறையை தஞ்சம் புகுந்து கொள்ள அவர்கள் கொண்டு வந்த பெட்டியை திறந்து பார்த்த ஆதன்யாவிற்கு மூச்சை அடைத்தது. என்னக்கா இப்படி சேலையெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, உன்னோட முகூர்த்த புடவையே ரொம்ப கிராண்டா இருந்தது என்றாள். அந்த நேரம் குளித்து இரவு உடை மாற்றி வந்த பரதநிதி வந்து சோஃபாவில் அமர உமையால் வந்து, மேன்மதி அண்ணங்கிட்ட காட்டு, ஏன்னா அவனுக்கு பார்க்க நேரம் இருக்காது என்றார். அண்ணா, இதுதான் அண்ணியோட முகூர்த்த புடவை, 55,000 என்றாள். முகம் சுருக்கிய பரதா, ஏமா இவ்வளவு விலை என்று கேட்க, அது என்ன தம்பி அப்படி சொல்றீங்க, பெரிய இடத்துல பெண்ணெடுத்தா மட்டும் போதாது, நாமளும் கொஞ்சமாவது அவங்க அளவுக்கு இல்லைனாலும் ஈடு செய்யணும் தம்பி என்றார் மேன்மதியின் மாமியார். மகன் தாயை ஏறிட்டு பார்க்க, தூவிகா நம்ம பட்ஜெட் என்ன என்று கேட்டுத்தான் செலக்ட் பண்ணினது, என்ன ஒரு 5,000 கூடுதலாக போச்சு என்று சொல்ல, என்ன சம்மந்தி இப்படி சொல்றீங்க, உங்க மகள்களுக்கு அவங்க எடுத்தது இதை விட அதிக ரூபாய் என்று மேன்மதி மாமியார் சொல்ல, பரசுவின் நெற்றியில் முடிச்சு, நம்ம பொண்ணுங்களுக்கு அவங்க ஏன் எடுக்கணும் என்றான். பரதா, நாத்தனார் சீர் செய்யணும் இல்லையா, அதற்குத்தான் என்றார் உமையாள். மேன்மதி தனக்கும் ஆதன்யாவிற்கும் எடுத்த ஒரே மாதிரியான புடவையை காட்டி, நாங்கள் வேண்டாம் என்றுதான் சொன்னோம், அந்த பாட்டி தான் நம்ம வீட்டு பொண்ணுங்க எல்லாம் ஒன்றுதான் என்றார். தூவிகாவும் இதே சேலைதான் திருமணத்தன்று நாங்கள் 3 பேரும் ஒரே மாதிரி தான் கட்டப்போறோம் என்றாள். ஹை ஜாலி, இந்த புடவை எனக்கா? கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் 60,000 ரூபாய் புடவை வாங்கவே மாட்டோம், இதுதான் முதலும் கடைசியுமா வாங்கியிருக்கோம் என்றாள் ஆதன்யா. அதை கேட்ட பரதநிதி, என்ன பேச்சு இது ஆது, நமக்கு பிடித்ததை நம்மளுக்கு முடிந்த விலையில் வாங்கணும், அதை விட்டுட்டு எதற்காக அதிக விலை கொடுத்து வாங்கணும் என்று நினைக்கிறாய்?
என்று அதட்டியதும் அண்ணனை மறந்து பேசிவிட்டோமே என்று நாக்கை கடித்து கொண்டாள் ஆதன்யா. பிறகு அக்கா இது என்ன சேலை என்று ஆதன்யா கேட்க, அம்மா நமக்கு 2 பேருக்கும் அண்ணன் கல்யாணத்துக்கு எடுத்தது. அதை எடுத்து பிரித்து பார்த்தவள், நல்லா இருக்கு, இது எவ்வளவு என்றாள். 15,000 என்றதும், அவ்வளவுதானா, ஏமா கூட கொஞ்சம் போட்டு எடுத்திருக்கலாமே என்றாள் ஆது. போதும்டி, இதுவே அதிகம் என்றார் உமையாள். பரதநிதிக்கு தலைவலி வந்துவிட்டது. மேன்மதி பற்றி பிரச்சனை இல்லை, அதிகம் ஆசைப்பட மாட்டாள், கொடுக்கிறதை வாங்கிக் கொள்வாள். ஆதன்யா அப்படி இல்லை, இதுதான் வேண்டும் என்று அடம் பிடிப்பாள். அவனுக்கு இது பிடிக்காது. ஆனாலும் வீட்டின் கடைக்குட்டி, அவனை விட பல வருடம் வயது குறைந்தவள். அவளை சின்ன குழந்தையில் இருந்து அதட்டி பேசினது குறைவு. பெரும்பாலும் அவள் கேட்டதைத்தான் செய்வார்கள். அதுதான் எப்போதும் இப்படி இருக்கிறாள். நாளை திருமணமாகி வேறு வீட்டிற்கு போகப் போகிறவள் என்று நினைத்து, மேலும் மேன்மதி மாமியார்கள் இருந்ததால் அவன் தங்கையை எதுவும் சொல்லவில்லை. அண்ணா, உன் ஃபோனுக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாரு என்றாள். அவனும் ஃபோனை எடுத்து பார்க்க ஆர்வம் தாங்காமல் அண்ணனை மறந்து ஆதன்யா அவன் தோள் வழியாக எட்டி அவன் ஃபோனை பார்த்தாள். பார்த்தவள் அப்படியே உறைந்து நின்றாள். ஏய் மதி, என்ன இது என்று கேட்க, இதுதான் ரிசப்ஷன் புடவை. இப்படியெல்லாம் புடவை இருக்கா என்று ஆதன்யா வாயை பிளக்க, நானும் இதை தாண்டி அந்த அருந்ததி அம்மா கிட்ட கேட்டேன். அவங்க நம்ம காலம் மாதிரி இல்லை உமையாள், இப்போ என்னென்னவோ வந்துருச்சு அப்படின்றாங்க. அதை விட பெரிய கொடுமை, அந்த சேலையில் வைரக்கல்லையும் நவரத்தினக்கல்லையும் ஒட்டுவாங்களாம். நல்லா ஒட்டலை என்றால் விழுந்துட்டா என்ன பண்ணுறது என்று கேட்டால், பயப்படாத, அதெல்லாம் விழுகாது என்று அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை விட பெரிய கூத்து என்ன என்றால், அந்த தூபிகா பொண்ணு ரொம்ப வருத்தப்படுது. அதோட ரிசப்ஷன் சேலை 3 மாதம் ஆனதாம் ரெடி பண்ண. வட இந்தியாவில் ஏதோ ஒரு ஊர் சொன்னுச்சு, அங்கே டிசைன் பண்ணி வந்ததாம். என் தங்கச்சிக்கு தான் நேரம் இல்லாததால் எதையுமே சரியாக பண்ண முடியலை. இந்த சேலையை ரொம்ப சிபாரிசு வச்சு வச்சு தான் ஒரு மாசத்துல தர்றேன்னு சொல்லி இருக்காங்களாம். நம்ம வரதாவோட சட்டையிலையும் இதே டிசைன் வருமாம். அதிலும் இப்படித்தான் வைரக்கல் நவரத்தினக்கல் எல்லாம் ஒட்டி செய்வாங்களாம் என்றார் ஆச்சரியமாக. இளையவர்களுக்கு அது ஆச்சரியமாக இல்லைதான்.